bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல பார்க்கவிருப்பது, நிறைய நமக்கு மனசுல தோணும் என்னன்னா, கண் திருஷ்டி நமக்கு பட்டிருக்கு அப்படின்னு. குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி படுது, நமக்கே கண் திருஷ்டி பட்ட மாதிரி இருக்கு, காரணமே இல்லாம ஏதோ ஒரு சோம்பல், அலுப்பு, நம்மளால ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனா செய்ய முடியல, ஏதோ ஒரு கண்ணு பட்ட மாதிரி இருக்கு, வெளியில போயிட்டு வந்து எல்லார்கிட்டயும் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் சரியா இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளே உணர்ந்திருப்போம். திருஷ்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்றுதான். அப்போ இந்த திருஷ்டி மாதிரியான விஷயம், இல்ல அடுத்து பாத்தீங்கன்னா செய்வினை ஏதோ எனக்கு யாரோ செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற எண்ணம், இந்த குடும்பத்துக்கு யாரோ செய்வினை வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும்போது, இல்ல உண்மையாவே அந்த மாதிரி செய்வினை கோளாறுகள் இருக்கு அப்படின்னு நீங்க உணரும் போது, இருக்கும்போது, கண் திருஷ்டி பிரச்சனைகள் இருக்கும்போது, இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவாரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களோட குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம், இந்த தெய்வங்களை நம்ம உக்கர நட்சத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்ல வழிபடும் போது இந்த பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். அது உக்கர நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னா, பரணி, பூரம், மகம், இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் உள்ள ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த 3 நட்சத்திரங்களும் செவ்வாயின் அம்சம் பெற்றது அப்படின்னு சொல்ல, உக்கிரமான ஒரு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திர நாள்ல முதல்ல குலதெய்வ வழிபாடை நீங்க செய்யுங்க. அதுக்கடுத்து உங்க இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்க செய்யும் போது இந்த கண் திருஷ்டி நமக்கு பட்டிருக்கு அப்படிங்கிற எண்ணம், கண் திருஷ்டி உண்மையிலே இருந்தா அது நிவர்த்தி அடையும். செய்வினை, ஏவல், பில்லி சூனியம், கோளாறுகள் இந்த மாதிரி இருந்தாலும் அது தொடர்ந்து நீங்க இந்த நட்சத்திர நாள்ல வழிபட்டுட்டே வரும்போது அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபட முடியும். இத தொடர்ந்து செய்யணும். ஒரு வாரம் செஞ்சோம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த 3 நட்சத்திர நாள்கள்ல நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம போயிட்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு வரும்போது நான் சொன்ன மாதிரியான இந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு முழு நிவாரணம் அடைய முடியும். நன்றி, வணக்கம்.